ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஐஷு. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து அம்மாவை வந்து காமிக்க போகிறேன். இது எந்த அம்மான்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை எல்லாருமே காக்கக்கூடிய பாட்டை மாரியம்மன் தாங்க. எங்கள் ஊரில் சுற்று வட்டாரத்தில் ஃபுல்லாக இந்த சா இந்த அம்மா தாங்க ஃபேமஸ்ஸு. உண்மையை சொல்லணும்னா நம்ம என்ன வேண்டுறோமோ அது வந்து அப்படியே நடக்குதுங்க. இந்த வீடியோ வந்து நான் எப்போ கேப்சர் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை ஒன்றாந்தேதி தாங்க இது வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். உங்களுக்கு அப்லோட் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் டைமே கிடைக்கலைங்க. இன்றைக்கி தான் டைம் வந்து அமைஞ்சிருக்கு. அன்னைக்கு வந்து அம்மா வந்து எனக்கு ஒரு அற்புதத்தை வந்து நிகழ்த்துனாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளான விஷயந்தாங்க. அதை நீட்டாக நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. அன்னைக்கு இந்த பூசாரி இருக்காருங்க இல்லையா சாமி, அவர் வந்து இன்னைக்கு என்னம்மா ஓ சாமிக்கு பூ வாங்கிட்டு வரல. எப்பவுமே போகும்போதெல்லாம் வாங்கிட்டு போவேன். ஆனால் அன்னைக்கு வந்து சித்திரை ஒன்றுன்றதுனால நான் வந்து செலவு பண்ண மாட்டேன். அமௌண்ட்டு எதுவும் வெளியில் கொடுத்து செலவு பண்ண மாட்டேன். அன்னைக்கு வீட்டில் இருக்கிற கற்பூரம் ஊதுபத்தி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சாமி கும்பிட்றதுக்கு போயிட்டேன். அவர் கேட்டார், எங்கம்மா அன்னைக்கு பூவே காணோம் அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், சாமி மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அன்னைக்கு வந்து என்கிட்ட பைசா இல்லை. அதாவது ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கையில் இல்லைங்க. அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட்டில் தான் இருந்துச்சு. அதனால் நான் வந்து பூ வாங்காத போயிட்டேன். ப்ளஸ் வந்து செலவு பண்ணக்கூடாதுன்ற ஒரு தாட்டும் எனக்கு இருந்துச்சு அன்னைக்கு. அன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து அவர் கேட்டார். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் சேடாகி போச்சு மனசு. என்னடா சா பூசாரி வந்து சாமிக்கு வந்து பூ வாங்கிட்டு வரலையே அப்படின்னு கேட்குறாரே அப்படின்னு வருத்தத்தோடு நான் வந்து கரெக்டாக சாமி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். கரெக்டாக எங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ் நான் வந்துகிட்டே இருக்கேன் வண்டியில். அப்போ எனக்கு எனக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து எப்போது வாங்கின காசு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் என்கிட்ட, அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் என்னந்து என் கையில் கொடுக்குறாரு. நான் வீட்டில் கூட காலை வைக்கலைங்க. வந்து நிற்கிறனோ இல்லையோ என் பின்னாடியே வந்து அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் என்னந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து அந்த சாமியை தான் நான் நினச்சேன். மாரியம்மனுடைய லீலைகள்னுங்க, அதாவது பாட்டை மாரியம்மன் இவங்களுடைய சக்தி வந்து உண்மையாகவே பரவாயில்லைங்க. அன்னைக்கு சேடை நான் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி கேட்டுட்டாரே, என்கிட்ட அமௌண்ட் இல்லாத போயிடுச்சு அன்னைக்கு சூழ்நிலைக்கு, பூ வாங்கிட்டு போக முடியலையே என்ற ஒரு ஃபீலிங் வந்து மனசுக்குள்ளே இருந்துச்சு. பட் ஆனால் நான் வீட்டுக்கு போகவும் கரெக்டாக எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் என்னந்து கொடுக்குறாங்க ஒரு ஒருத்தர், ஒரு பெரியவர். கேட்டால் எப்போ கொடுத்த அப்படின்னு கேட்டால், நீங்கள் தாம்மா கொடுத்தீங்க, இது வந்து உங்களுக்கு உங்களுக்கு சேர வேண்டிய காசு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஹண்ட்ரட் ருபீஸ் என்னந்து கொடுத்துட்டு போகிறாங்க. அது வந்து எனக்கு வந்து ஆச்சரியமாகவும் இருந்துச்சு.
சாமி வந்து நினச்சதெல்லாம் நிறைவேறுது.
உடனே நான் வந்து அம்மாவை தான் நினச்சிக்கினேங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து கடவுள் வந்து எப்பவுமே இருக்கிறாங்கன்றதை வந்து நம்மளுக்கு வந்து நிரூபிச்சுட்டே இருப்பாங்க.
சவுண்டாக பேசுங்க. ஆ, சவுண்டாகவே பேசுங்க.
இது எனக்கு மட்டும் நடக்கலை, ஆனால் எனக்கு உண்மையாகவே சித்திரை ஒன்றுன்னு நடந்ததுங்க, இதுதான் உண்மை.
சாமி வந்து என்ன நினச்சாலும் அதே வேண்டுது, வேண்டுதல் வந்து நிறைவேறிடுதுங்க.
பட் ஆனால் எல்லாருக்குமே நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது வந்து நடக்குதுங்க இந்த அம்மா கிட்ட. உண்மையை சொல்லணும்னா இப்போ நம்ம வீட்டில் கஷ்டம் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு நம்ம அம்மா கிட்ட சொன்னாங்கன்னா அந்த குறையெல்லாம் தீர்ந்துதுங்க.
பூசாரி வராரா? அவர் வந்து பேச வைக்கிறேன் பாரு இன்னைக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தனியாக தாங்க இருக்குது. அதாவது ரோடு மேலே இருக்குங்க. யார் வேணாலும் போய் பூஜை பண்ணலாங்க. நைட்டு பகல் பார்க்காம இந்த யாருனாச்சும் பூஜை பண்ணுறாங்க. இப்போ பக்தர்கள் வந்து வேண்டிட்டு போகிறது வந்து நடந்துச்சுன்னா அவங்களுடைய காணிக்கைகளெல்லாம் செலுத்திட்டு அவங்க வந்து விரும்பி டெய்லியும் அந்த அம்மாவை பார்க்க வராங்க. ப்ளஸ் நைட்டு பன்னெண்டு மணி பார்த்தாலும் கற்பூரம் எரிஞ்சிட்டே இருக்குங்க. ப்ளஸ் சாம்பிராணி கொளுத்திட்டே இருப்பாங்க, ஊதுபத்தி கொளுத்திட்டே இருப்பாங்க. அதாவது நம்ம டிரைவர்ஸுங்கெல்லாம் அந்த வழியில் ரூட்டில் போவாங்க வண்டிகளில். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு தாங்க போவாங்க. புது வண்டி வாங்கினாலும் பூஜை போட்டு போவாங்க. சில பேர் திருவண்ணாமலை ரூட்டில் போகிறவங்க வந்து பார்ப்பாங்க கண்டிப்பாக. அவங்களுக்கெல்லாம் தெரியும் இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயில்ன்ட்டு. வெளியில இருந்தெல்லாம் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க இந்த அம்மாவுக்கே. உங்களாலையும் வர முடியும்னு நினச்சிங்கன்னா அந்த அம்மாவை வந்து பார்த்து உங்கள் குறைகளெல்லாம் சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தையுமே நீங்கிருங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கிருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த அம்மன் சொன்னால் இந்த பாட்டை மாரியம்மன். மொத்தம் எங்கள் கிராமத்தை சுற்றி ஒரு பத்து பதினஞ்சு கிராமங்கள் இருக்கும். இவங்க மொத்தமே இங்கே தான் வந்து நம்ம அம்மாவை வந்து வேண்டிட்டு போவாங்க. இது பாருங்கள், நம்ம திருவண்ணாமலை டு கிருஷ்ணகிரி போகிற ரூட்டு தாங்க. உங்களுக்கு வந்து பஸ் போகிறதையும் இந்த ரூட்டையும் காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து அம்மாவை வந்து வேண்டிட்டு உங்களுக்கு குறைகள் எல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களை உங்களை வந்து அம்மா வந்து நல்ல வளர்ச்சியாக வச்சுக்குவாங்க. உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் சரி செய்யக்கூடிய நம்மளுடைய பாட்டை மாரியம்மனை வந்து வேண்டிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ண கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.